வணக்கம். இன்றைக்கி நான் பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். டெல்லியை நோக்கி 10,000 டிராக்டர்களில் படையெடுப்பு, விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீச்சு, பாதுகாப்பு படையினர் குவிப்பால் பதற்றம். சூரிய மின்சக்தி உற்பத்தி செய்யும் 1 கோடி வீடுகளுக்கு 300 யூனிட் இலவச மின்சாரம் அளிக்கும் திட்டம் தொடக்கம், பிரதமர் மோடி அறிவிப்பு. அமைச்சர் பதவியில் இருந்து விலகல், செந்தில் பாலாஜி ராஜினாமாவை கவர்னர் ஏற்றுக்கொண்டார். 2 நாள் பயணமாக சென்றார். ஐக்கிய அரபு அமீரக அதிபருடன் பிரதமர் மோடி சந்திப்பு. 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. 23 வயதில் நீதிபதி பணிக்கு தேர்வான பழங்குடியின பெண், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. காக்கா முட்டை பட டைரக்டர் வீட்டில் திருடிய தேசிய விருதுகளை திரும்ப போட்டு சென்ற திருடர்கள், உங்கள் உழைப்பு உங்களுக்கு என மன்னிப்பு கடிதம். சென்னை நோக்கி சென்ற மின்சார ரயிலில் இருந்து திடீரென கரும்புகை வந்ததால் பயணிகள் பீதி. நெல்லை மாவட்டத்தில் 3 ஆண்டுகளில் 1448 சிறுமிகள் குழந்தை பெற்றுள்ளனர். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அதிர்ச்சி. ஏடிஎம்மில் கட்டுக்கட்டாக பணம் செலுத்திய வாலிபர்கள், ஹவாலா பணமா என வருமான வரித்துறையினர் விசாரணை. சென்னை மழை வெள்ள பாதிப்பு, அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி காரசார வாதம். சைதை துரைசாமி மகன் வெற்றியின் உடல் தகனம், கவர்னர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அஞ்சலி. திருடுவதை விட இது மேல் என்கிறார். பிச்சை எடுத்து ஒரு மாதத்தில் 1.5 லட்சம் சம்பாதித்த பெண் போலீசார் கைது செய்தனர். ஈரோட்டுக்கு சேலை வாங்க வந்தபோது விபத்து, லாரி மோதி இளம்பெண் உடல் நசுங்கி பலி, 20 அடி தூரத்திற்கு இழுத்து சென்றது. எடப்பாடி பழனிசாமி உதவியாளர் வீட்டில் கொள்ளையடிக்க முயன்ற 5 பேர் கைது, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். தேர்தல் கமிஷனர்கள் நியமன சட்டத்துக்கு இடைக்கால தடை விதிக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட் மறுப்பு. தமிழ் அறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமையாக்கி மரபுரிமையாளர்களுக்கு நூல் உரிமை தொகை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் வழங்கினார். செந்தில் பாலாஜியின் ராஜினாமா பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்த வெற்றி, அண்ணாமலை பேட்டி. கான்பூரில் இருந்து கொண்டு வரப்பட்டவை. வண்டலூர் பூங்காவில் 2 அனுமன் குரங்குகள் தப்பிச் சென்றன. விளைபொருட்களின் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு அவசர கதியில் சட்டம் கொண்டு வர முடியாது, மத்திய வேளாண் மந்திரி பேட்டி. அமெரிக்காவில் தொடரும் சம்பவம், ரயில் நிலையத்தில் துப்பாக்கி சூடு, வாலிபர் சாவு, சிறுமி உட்பட 5 பேர் படுகாயம். குழந்தைகள் கடத்தப்படுவதாக வதந்தி பரப்பினால் கடும் நடவடிக்கை, போலீஸ் சூப்பிரண்ட் ஜவஹர் எச்சரிக்கை. போக்குவரத்து வசதி இல்லை, கரும்பு ஒட்டுண்ணி வளர்ப்பு நிலையத்தை இடமாற்றம் செய்ய வேண்டும், கோபி விவசாயிகள் கோரிக்கை. காளிங்கராயன் வாய்க்காலை ஒட்டியுள்ள பேபி கால்வாய்களில் தேங்கிய கழிவுகள், கொசு உற்பத்தியால் பொதுமக்கள் பாதிப்பு, தூர்வார கலெக்டரிடம் மனு. ஈரோடு மாவட்டத்தில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர்கள் உட்பட 58 போலீசார் பணியிட மாற்றம்.
சாம்பல் புதன் பிரார்த்தனையுடன் கிறிஸ்துவர்களின் தவக்காலம் இன்று தொடங்குகிறது. வீட்டு மனை பட்டா வழங்கக் கோரி கிராம நிர்வாக அதிகாரி அலுவலகம் முன்பு பெண்கள் தர்ணா போராட்டம். கோபி அருகே பரபரப்பு. தேசியவாத காங்கிரஸ் கட்சி பெயர் சின்னம் அஜித் பவாருக்கு வழங்கப்பட்டதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் சரத்பவார் மனு. ஒரு சிலர் மட்டுமே பலனடைகிறார்கள், மற்றவர்கள் வரி கட்டி சாகிறார்கள். ராகுல் காந்தி பேச்சு. சிறுவர்களை கூலிப்படையாக ஏவி வெறிச்செயல். ஆசிரியரை கொடூரமாக கொன்ற மனைவி, மகள் உட்பட 8 பேர் கைது. காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் தீர்த்து கட்டியது அம்பலம். கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் பயணிகள் அவதியா? எடப்பாடி பழனிசாமி, சேகர்பாபு காரசார விவாதம். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரம். எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். சபாநாயகருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள். மக்கள் கருத்தை அறிய கமிட்டி. மாநகர பகுதிகளுக்கு அருகில் உள்ள ஊராட்சிகள் இணைப்பு. அமைச்சர்கள் தகவல். நாடாளுமன்ற மேல்சபை தேர்தல். ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து சோனியா காந்தி போட்டி. இன்று அறிவிப்பு வெளியாகிறது. பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க 16ஆம் தேதி அண்ணாமலை டெல்லி பயணம். தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை. காங்கிரஸில் இருந்து விலகிய அசோக் சவான் பாரதிய ஜனதாவில் இணைந்தார். தனது அரசியல் வாழ்க்கையில் புதிய பயணம் தொடக்கம் என பேட்டி. டெல்லியில் 6 தொகுதிகளில் ஆம் ஆத்மி போட்டி. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்குவதாகவும் தகவல். கூட்டணி அரசை அமைப்பதில் தொடரும் இழுபறி. பாகிஸ்தானின் அடுத்த பிரதமர் யார்? நாடாளுமன்றத்திற்கு 100% வருகை தந்த 2 பாரதிய ஜனதா எம்பிக்கள். நடிகர்கள் சத்ரு சின்ஹா, சன்னி தியோல் உட்பட 9 பேர் எந்த விவாதத்திலும் பங்கேற்கவில்லை. அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.